பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுடன் மஇகாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாரிசான் நேஷனல் தலைவருடன் தான் எங்களுக்கு பிரச்சனை என மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். தேசிய முன்னணியில் இருந்து விலகி மஇகா தேசிய கூட்டணியில் இணைவது குறித்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலை கட்சியின் எதிர்காலம் குறித்து தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ ஹஜித் ஹமிடி எங்களுடன் பேசி வருவதாக கூறியுள்ளார். அவரின் இந்த கூற்று எனக்கு அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் தந்தது என்றும், காரணம் அவரை சந்தித்து பல ஆண்டுகளாகிவிட்டது என்று அவர் கூறினார். பாரிசான் நேஷனல் உறுப்பு கட்சியான மஇகாவுக்கு எப்போது குரல் கொடுப்பதுடன் ஆதரவாக இருக்க வேண்டியது அக்கூட்டணியின் பொறுப்பாகும். ஆனால் பல கட்டங்களில் தேசிய முன்னணி மஇகாவை கழற்றிவிட்டது. இதனால் தான் நாங்கள் தொடர் அதிருப்தியில் உள்ளோம் என்றும், பிரதமருக்கும் மஇகாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களின் நேரடி பிரச்சனை தேசிய முன்னணி தலைவருடன் தான் என்றும், இதில் மறைக்க ஒன்றும் இல்லை என்று அவர் கூறினார். மஇகாவின் எதிர்கால அரசியல் பாதை குறித்து விரைவில் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் உள்ளோம். இந்த விவகாரத்தில் நான் சுயேட்சையாக முடிவெடுக்க மாட்டேன் என கூறிய விக்னேஸ்வரன், ஒட்டுமொத்த கட்சி தான் முடிவெடுக்கும் என தனது நிலை குறித்து அவ்வாறு கூறினார். நெகிரி செம்பிலான் தீபாவளி விற்பனை பெருவிழா தொடங்கிவிட்டது. அக்டோபர் 10 தொடங்கி 19ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு சிரம்பான் தாமான் AST ஃபன்ஃபேர் வளாகம் மற்றும் Seremban Jalan Lee Fong Yee Rangoli Walk Little India ஆகிய இரு இடங்களில் மாலை 6 தொடங்கி இரவு 11:30 வரை நடைபெறும். தீபாவளி கொண்டாட்டத்திற்கான அனைத்து பொருட்களும், குறிப்பாக நவீன மற்றும் பாரம்பரிய வகையிலான ஆடை அணிகள், அனைத்து வகையான முறுக்குகள், ஆபரணங்கள், மத்தாப்புகள் என அனைத்தும் இங்கு விற்பனையில் உள்ளது. மேலும் விற்பனை பெருவிழாவை குதூகலப்படுத்தும் கிராமியம் மற்றும் நவீன நடனங்கள் என ஆடல், பாடல் என உள்ளூர் கலைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் அட்டகாசமான மேடை படைப்புகளும் இடம்பெறும். வருக வருக, தீபாவளிக்கான தேவையை வாங்கி பரவசமடையுங்கள் என ஏற்பாட்டு குழுவினர் இரு கரம் கூப்பி வரவேற்கின்றனர்.
Kesempatan ini untuk mengucapkan selamat menyambut Hari Deepavali kepada semua masyarakat yang beragama Hindu.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் kepada semua masyarakat India di Malaysia.
Deepavali கொண்டாடும் அனைத்து மலேசியர்களுக்கும் எனது இதயங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இந்த தீபத் திருநாளில் உங்களுடைய குடும்பத்தினருடன் அனைவரும் ஒன்றிணைந்து சந்தோஷமாக இந்த தீபத் திருநாளை கொண்டாடுவோம்.
தீபாவளி கொண்டாடும் அனைத்து மலேசிய இந்தியர்களுக்கும் மற்றும் நெகிரி செம்பிலான் ரெப்பா தொகுதி இந்து மக்களுக்கும் என்னோட இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Salam Negeri Sembilan Bersih Muafakat Sejahtera. Saya Nicole Tan Li Kun selaku Exco Pelancongan Kesenian Kebudayaan Negeri Sembilan mengambil kesempatan ini untuk mengucapkan selamat Hari Deepavali kepada rakan-rakan yang beragama Hindu. Deepavali Nalvaazhthukkal.
2025வது ஆண்டு தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, மலேசியா திருநாள் மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கும் சேர்த்து தீப திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, நம்மிடம் உள்ளதை பகிர்வோம், எல்லோரையும் வாழ வைப்போம். இல்லந்தோறும் இறையாட்சி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி தீப திருநாள் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். வணக்கம்.
Selamat menyambut Hari Deepavali 2025. Jadi salam sejahtera kepada semua, khususnya kaum India di kawasan DUN Mambau masing-masing. Saya ucapkan selamat menyambut Hari Deepavali.
எல்லோருக்கும் வணக்கம். நெகிரி செம்பிலான் இந்திய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு பேரவையின் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தேசிய அளவிலே வேலையிட பாதுகாப்பு சங்கத்தின் தீபாவளி வாழ்த்துக்களையும் இதனுடன் இணைத்து மலேசியாவில் வாழ் எல்லா இந்தியர்களுக்கும் எங்களின் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
வணக்கம். இந்த ஆண்டு தீபாவளியை கொண்டாடும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும் என்று நம்புகிறேன். மலேசிய தமிழ் மணிமன்ற நெகிரி செம்பிலான் மாநில தலைவர் என்ற முறையில் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி கொண்டாடும் அனைவருக்கும் என் இனியம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.